இஎம்ஐ என்ன தெரியுமா சொல்லுது? இன்னைக்கு இந்த பொருளை வாங்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை, நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாததை வாங்கினோம் அப்படின்னா நம்ம அதில் வந்து மாட்டிப்போம். ஸோ இப்போ கிரெடிட் கார்டு வந்து பேடா அப்படின்னா கண்டிப்பாக பேட் கிடையாது. கிரெடிட் கார்டை எப்படி யூஸ் பண்ணணும்னா, இருக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் இந்த மாதிரி லெஃப்ட் ரைட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா எங்கே where is the money to save? அத்தியாவசியமான பொருளுக்கு வந்து நம்ம வாங்கினோம்னா it is okay. But ஆடம்பரத்துக்காக கடன் வாங்குறதுங்கிறது கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும். Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். பணப்பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏன் எதனால பிரச்சனை வருதுன்னா நமக்கு அதை பற்றிய ப்ராப்பர் நாலேஜ் இல்லை. இப்போ பண பிரச்சனை அப்படின்னா நமக்கு பணத்துடைய நாலேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கிறதா எடுத்துக்கிட்டோம்னா அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை நம்ம வந்து பிரித்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு வந்து ஒரு பட்ஜெட் பண்ணணும். இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் எவ்வளவு percentage of the money goes to rental, ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the மணியை வந்து நம்ம ரெண்ட்டுக்குன்னு எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்னா ஒரு பத்தாயிரம் ரூபா வரையும் ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அனதர் டென் தௌசண்ட் ருபீஸ் இதர செலவுக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து சேமிக்கிறதுக்குன்னு வச்சுக்கணும். இப்போ சில இதில் எங்கே அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னா, அந்த பத்தாயிரம் ரூபா வாடகைக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு அந்த மாதிரி கம்மி பண்ண முடிஞ்சதுன்னா நம்மளுடைய செலவுகளை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்லை செலவுகளை வந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பெரிய வீடாக வேணும், ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் வேணும் அப்படின்னதுன்னா அங்கே வந்து நீங்கள் ரெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். அந்த ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி அந்த எயிட்டி பர்சன்டேஜுக்குள்ளே தான் உங்களுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். இந்த ரிமைனிங் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து கம்பல்சரியாக நீங்கள் சேவிங் பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய முதல் செலவு வந்து முதலீடாக இருக்க வேண்டும். இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கும் போது நம்ம என்ன சொல்கிறோம், என்கிட்ட பணம் இல்லை, என்னால் சேவ் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிற நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்களும் வந்து ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஐயாயிரம் ரூபாய் நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா first one or two months வந்து கஷ்டமாக இருக்கும். பட் போக போக பழகிடும். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து என்னென்னா, நம்ம அனாவசியமாக கடன் வாங்கக்கூடாது. இன்றைக்கி வந்து இஎம்ஐ அப்படின்னா என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஏதோ நமக்கு வந்து யாரோ ஃப்ரீயாக தரதா எடுத்துகிட்டு இருக்கோம். E M I is not free. E M I என்ன தெரியுமா சொல்லுது? இன்னைக்கு இந்த பொருளை வாங்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு தான் சொல்லுது. அப்போ என்ன சார் அப்படின்னா நாங்கள் இஎம்ஐலே வாங்கக்கூடாதா அப்படின்னா, நம்மளுடைய தேவையான பொருள், தேவையான பொருளுங்கிறது என்ன? ஒரு டூ வீலருங்கிறது இன்றைக்கி ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம ஒர்க் பண்ணுறோம், ஒர்க் பண்ணும்போது ஒரு லேப்டாப் அது வந்து ஒரு தேவையான ஒரு விஷயங்கள். அல்லது ஒரு மொபைல் ஃபோன் வந்து ஒரு பே ஒரு Smart phone with medium features, அது ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல ஃபோன் கிடைக்கும். அது வந்து எல்லாரும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஐஃபோன் வச்சுருக்காங்க அல்லது சாம்சங்குடைய லேட்டஸ்ட் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு லட்ச ரூபா வந்து நார்மல் பர்சன் வாங்கணுங்கிற நெசசிட்டி கிடையாது. அப்போ நம்மளுடைய இந்த மாதிரியான தேவைக்கு மட்டும் இஎம்ஐ போகலாம். அது இஎம்ஐ நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாததை வாங்கினோம் அப்படின்னா நம்ம அதில் வந்து மாட்டிப்போம். ஸோ இஎம்ஐ வந்து கூடுமான வரையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தேர்ட் வந்து இன்றைக்கி கிரெடிட் கார்டு வந்து எல்லாருக்கும் லெஃப்ட் ரைட் சென்டர்னு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அண்ட் கிரெடிட் கார்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா லிமிட் கொடுத்துருக்காங்க. ஒரு லட்ச ரூபா லிமிட்டில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு மாதம் ஃபஸ்ட்டு மந்த் சைக்கிளில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பொருள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு மந்த் நெக்ஸ்ட்டு ஒரு இருபது நாள்லேருந்து ஐம்பது நாள் வந்து உங்களுக்கு கிரெடிட் பீரியட் கொடுப்பாங்க. அந்த பீரியடுக்குள்ளே அந்த ஐம்பதாயிரம் ரூபா நம்ம அவங்களுக்கு பேங்க்குக்கு பே பண்ணணும். ஆனால் ஃபைவ் பர்சன்டேஜ் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் பர்சன்டேஜ்னா two thousand five hundred rupees நீங்கள் பே பண்ணாலே ஸ்டில் நீங்கள் வந்து அந்த கார்டை யூஸ் பண்ணலாம். எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அப்பா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தானே பண்ணிடலாம் அப்படின்னா the remaining forty seven thousand two ஃபிஃப்டிக்கு மூணு வட்டி மினிமம் பர் மந்த்து. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு, இந்த டேக்ஸ் வீக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்துடும். ஒன்ஸ் நீங்கள் வந்து மினிமம் டியூ அந்த அஞ்சு பர்சன்டேஜ் கட்ட பழகிட்டிங்கன்னா அப்புறம் கிரெடிட் கார்டுலேருந்து வெளியில் வரவே முடியாது. ஸோ அப்போ கிரெடிட் கார்டு வந்து பேடா அப்படின்னா கண்டிப்பாக பேட் கிடையாது. கிரெடிட் கார்டை எப்படி யூஸ் பண்ணணும்னா, நான் ஒரு பொருள் வாங்க போகிறேன், அந்த பொருளை வாங்குறதுக்கு what are all the modes in which I can buy அப்படின்னா என்ன, கேஷ் கொடுத்துக்கலாம், அல்லது பேங்க்லேருந்து ஒரு டெபிட்டில் இது பண்ணலாம், ஆர் ஜிபே பண்ணலாம், அல்லது கிரெடிட் கார்டு மூலமாக பண்ணலாம். ஸோ அந்த பொருள் வாங்கக்கூடியது வந்து கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கார்டை யூஸ் பண்ணணும். கார்டு இருக்கிறதுக்காக நம்ம ஒரு பொருளை வாங்கக்கூடாது. ஸோ அந்த கிரெடிட் கார்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஃபோர்த்து வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய குடும்ப சூழல் வேறு. இப்போ நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் ஒரு ஆர்கனைசேஷனில் வேலை பார்க்குறோம். ரெண்டு பேருமே ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிச்சாலும் அவருடைய குடும்ப சூழல் வேறு, என்னுடைய குடும்ப சூழல் வேறு. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பொருளையோ அதுதான் நான் வந்து வாங்கணும். என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அவன் கார் வாங்கிட்டான் அல்லது அவன் வந்து ஒரு அப்ராட் ட்ரிப்பு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கக்கூடாது. இது வந்து அதாவது பியர் ப்ரெஷர் அப்படிம்பாங்க. நம்ம அடுத்தவங்களை பார்த்து, அதாவது அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புளியை பார்த்து பூனை வந்து சூடு போட்டுக்கூடாது அப்படின்ட்டு. நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்கனைசேஷனில் வந்து வருஷ முடிவில் வந்து ஒரு போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த போனஸ் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இப்போ இம்மீடியட்டாக உங்களுக்கு சம்பளத்தோடையே எடுத்து செல சம்பளத்தோடையே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதை செலவு பண்ணிவிடுவோம். வருஷா வருஷம் ஒரு தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஒரு இம்மிடி ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது அன்றைக்கி நம்மளுடைய தேவை அதிகமாக இருக்கிறதுனால ஆர்கனைசேஷனில் வந்து ஒரு போனஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ அந்த போனஸ் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, it's a deferred பே. அது வந்து உங்களுடைய ரைட்ஸ் தான், ஆனால் உடனே தரல, பின்னாடி தராங்க. ஆனால் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, போனஸ்னு வந்ததுன்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, சேலரியை வந்து ஒரு விதமாக ட்ரீட் பண்ணுறோம், போனஸ்னு வந்ததுன்னா அதை வந்து நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்டே வேறு. ஸோ போனஸாக இருந்தாலும் நம்ம நார்மலாக சேலரிக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதே மரியாதை கொடுக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது யாருமே கொடுக்கறது கிடையாது. ஸோ அந்த போனஸையும் வந்து உங்களுடைய சேல்ரி மாதிரியே அந்த சேலரிக்கு எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவோமோ அதே மாதிரியே ஸ்பெண்ட் பண்ணணும். அதை வந்து ஒரு ஏதோ ஓசியில் வந்தது மாதிரி நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. இன்றைக்கி வந்து நம்ம we are living in a world where Zomato and Swiggy இதெல்லாம் தான் வந்து இன்றைக்கி order of the day. So Swiggy ஜொமேட்டோவில் வந்து இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமாகிடுச்சு. இன்றைக்கி சில பேருடைய ஜிபேயுடைய மந்த்லி ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தோன்னா அந்த ஃபுட்டுக்கான செலவு தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ வந்து ஃபுட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி ஃபுட்டு வந்து வெளியில் சாப்பிட்றதே ரொம்ப காஸ்ட்லி. இப்போ ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது அது வந்து அது நல்ல ஃபுட்டா அல்லது எப் எப்போ பேக் பண்ணி எப்போ வருதுங்கிறது தெரியாது. ஒன்ஸ் இன் அ வைல்ங்கிறது ஓகே, பட் அதையே நீங்கள் ரெகுலராக சாப்பிடும்போது ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுது. ஸோ இது வந்து ஆன்லைன் ஆர்டரிங் ஃபுட் அதை வந்து நம்ம கூடுமான வரையும் அவாய்ட் பண்ணணும். ஸோ இப்போ யங்ஸ்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப பாப்புலர் வந்து buy now pay later. So youngsters என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, there is no tomorrow அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து நாளைக்கு நம்ம எப்படி இருப்போம் என்னன்னு தெரியாது, இன்னைக்கு வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் அவங்க வந்து they are spending more time. இன்னைக்கு ஒரு ஃபுட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பிளேட்டுக்கு டின்னர் பிளேட் வந்து மினிமம் தௌசண்ட்லேருந்து thousand five hundred rupees plate. முன்னாடிலாம் வந்து ஸ்டார் ஹோட்டலுங்கிறது it is one meant for only the rich people இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நார்மல் பீப்புள், ஒரு மிடில் கிளாஸ்லாம் கூட வந்து இன்றைக்கி ஸ்டார் ஹோட்டலில் போகிறாங்க. Okay, once in a while ஏதோ ஒரு பர்த்டே அல்லது ஒரு வெட்டிங் டே இந்த மாதிரி ஒரு ரேர் அக்கேஷன்னா கூட பரவாயில்ல. இப்போ மந்த்லி ஒன்ஸே வந்து அங்கே போகிறதுங்கிறது ரொம்ப ஆர்டர் ஆஃப் the டே ஆகிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, வாங்க இருக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் இந்த மாதிரி லெஃப்ட் ரைட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா எங்கே where is the money to save? இந்த ஃபியூச்சரில் சேவ் பண்ணணுங்கிற அந்த ஒரு இதுவே கிடையாது, அந்த ஆப்ஷனே கிடையாது. பட் அதனால அவங்க சேவ் பண்ணுறதே கிடையாது. இன்ஃபேக்ட் என்ன என்னுடைய ஒரு கிளைண்ட் வந்து என்ன சொன்னார்னா, பையன் வந்து ஐடியில் படிக்கிறான், ஐடியில் வந்து ஒர்க் பண்ணுறான். அவன் வந்து முப்பதாயிரமோ நாற்பதாயிரமோ ஸ்டார்டிங்கில் சம்பாதிக்கிறான். அவன் நாற்பதாயிரரூவா சம்பாதிச்சுட்டு ஒரு பேச்சுலராக இருக்கிறதுக்கு அப்பா வந்து பத்தாயிரரூவா மாதம் அனுப்புகிறாரு. ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸுங்கிறது lot of money for a Single individual, but still வந்து அப்பா பத்தாயிரம் ரூபா பண்ணுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னதுன்னா, நமக்கு வந்து பணத்தை கையாளத்துக்கான ஒரு நாலேஜுங்கிறது வந்து ஸ்கூலில், காலேஜில், யூனிவர்சிட்டியில், வீட்டில் அல்லது நம்ம ஒர்க்கிங் அட்மாஸ்பியர் எங்கேயுமே கொடுக்கறதில்ல. அதனால நமக்கு வந்து திடீர்னு வேலைக்கு போனோடனே அதிகமாக பணம் வந்ததுன்னா அந்த பணத்தை எப்படி கையாளுறதுன்னு தெரியலைங்கிறதுனால நமக்கு தெரிஞ்சது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்துட்டு லெஃப்ட் ரைட்னு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்போ இதுக்கு வந்து யாராவது ஒரு ஒரு நிதி ஆலோசகர் இந்த மாதிரி ஒரு ஆளை நீங்கள் அணுகினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓகே, அவங்க வந்து ஒரு கைட் பண்ணுவாங்க. நீ இவ்வளோ ரூபா சம்பாதிக்கிறியா, நீ ஸ்பெண்ட் பண்ணுப்பா, ஸ்பெண்ட் பண்ணுனா this is the limit, இதை வந்து நீ ஸ்பெண்ட் பண்ணிக்கோ, இதை கொஞ்சம் சேவ் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஸ்பெண்டிங் நீங்கள் அதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கும் பண்ணலாம். பட் சில ஸ்பெண்டிங் வந்து நம்ம இன்றைக்கே பண்ணாமல் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் தள்ளி போட்டோம் அப்படின்னதுன்னா நம்மளுடைய சேவிங்ஸ் வந்து க்ரோ ஆகும். அப்போ வந்து அந்த அந்த ஸ்பெண்டிங்கை வந்து அன்றைக்கி பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக இந்த மாதிரியான இப்போ நான் சொல்ல ஒரு ஆறு ஏழு இம்பார்ட்டண்ட்டான திங்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக பணப்பிரச்சனையை நம்மளால் தீர்க்க முடியும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வந்து கடன் வாங்குறது. கடன் வந்து ரொம்ப தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கடன் வாங்குகிறோம். சில சமயம் நமக்கு பணம் தேவை அப்படின்னா அன்றைக்கி வந்து பணம் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது, அது எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்லாம் தெரியாது. யாராவது ஒருத்தட்டில் போயிட்டு ஒரு மூணு வட்டி நாலு வட்டி அஞ்சு வட்டின்னு அங்கே மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மொழி புதுங்கி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி கடன் வாங்கி அதனால ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, ஏன் சூசைட் பண்ணவங்க கூட ரொம்ப ஜாஸ்தி. ஸோ கடனை வந்து நீங்கள் இனிஷியல் பீரியடில் வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். எந்த கடன் வந்து நல்ல கடன் அப்படின்னதுன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், ஒரு ஒரு டூ வீலர் வாங்குகிறோம் அல்லது ஒரு மொ மொபைல் வாங்குகிறோம், ஒரு லேப்டாப் வாங்குகிறோம், அல்லது ஒரு ஃப்ரிட்ஜு இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி அத்தியாவசியமான பொருளுக்கு வந்து நம்ம வாங்கினோன்னா it is okay. But ஆடம்பரத்துக்காக கடன் வாங்குறதுங்கிறது கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும்.